What is your definition for women's liberation? நான் சொல்லுவேன், என்னைக்கு அடுத்தவர்களால் நிஜமாக ஒரு பெண் மதிக்கப்படுகிறாளோ அதுதான் பெண் விடுதலை. படிக்கிறது, பட்டம் பண்ணுறது, வேலை பார்க்குறது, பெருசாக ஐடியில் போய் உட்கார்றது, வெளிநாடுகளுக்கு போகிறது, இதெல்லாம் பெண் விடுதலை இல்லை. நம்மக்கிட்ட கும்பிடு போட்டுட்டு பின்னாடி போய் ஐயா அதுவா பிசாசுன்னு சொன்னான்னா மனசில் மரியாதை இல்லைன்னு அர்த்தம். எல்லாருக்குமே சமுதாயத்துக்கு ஒரு பெண்ணை பார்த்தால் மரியாதை வர வேண்டும். அந்த எண்ணிக்கை, when the day a woman is respected, truly respected, அதுதான் நிஜமான பெண் விடுதலை. காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சுவாமி ஒரு தடவை விழுப்புரத்துக்கு வந்திருந்தார். அப்போ எங்கள் வீட்டில் கூட தங்கினார். அதுக்கப்புறம் என் கணவர் போன பிறகு ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும் என் கணவர் போய். அப்போ நான் மனிதனின் கதை, அந்த குடியை பற்றி மிகப்பெரிய அளவில் பள்ளி பள்ளியாக ஃபேக்ட்ரிஸ், காலேஜஸ் எல்லாம் போய் மிகப்பெரிய அளவில் நான் விழிப்புணர்வு தோன்றதுக்காக நான் பேசிகிட்டு இருந்தேன் சமயம் அது. அப்போ எனக்கு காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு மடத்துலேயும் ஒருத்தர் வந்தார். ஆச்சாரியார் வந்து உங்களை வந்து ஒரு மாபெரும் கூட்டம் காஞ்சிபுரத்தில், அதில் நீங்கள் வந்து இந்த குடியோட தீமைகளை பற்றி பேச வேண்டும்னு அவர் விரும்புகிறார், அழைப்பு விடுக்கிறார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எப்படி இருக்கேங்கிறது ஆச்சாரியாருக்கு தெரியுமா? அதாவது விதவை லுக் கிடையாது எனக்கு. ஒரு விதவை மாதிரி இருந்தால் தான் அவங்களாம் பார்ப்பாங்க. நான் விதவை தோற்றம் எனக்கு கோலம் கிடையாது. அப்போ அவர் சொன்னார், அவர் தெரிந்து தான் உங்களை கூப்பிட்டுருக்காரு. நான் போனேன், சேப்பு புடவை கட்டிட்டு தான் போனேன். மேடையில் ஒரு பக்கம் அவர் உட்காந்துட்டு இருக்கார், அந்த மான் தோல் போட்டுட்டு. நான் அங்கே நின்று கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேச்சு, ஒரு 2000 பேருக்கு மேலே கூட்டம். அதெல்லாம் முடிந்த பிறகு சிகப்பு ரவிக்கை துணியை வைத்து குங்குமம் வைத்து அவர் எனக்கு கொடுத்த போது நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா? சிவசங்கரிக்கு மட்டும் நீங்கள் இதை கொடுக்கக்கூடாது, அடித்தட்டு மக்களான பெண்களுக்கெல்லாம் நீங்கள் இதை பண்ணணும். Every woman should be respected. ஒருத்தர் பிரபலமாக இருக்காங்களோட்டோ, ஒருத்தர் வந்து வசதியானவங்களாக இருக்காங்களோட்டோ, ஒருத்தர் அதிகாரத்தில் இருக்காங்களோட்டோ போய் அவங்களுக்கு சில சலுகைகள் கொடுக்கக்கூடாது. எந்த சலுகையை நீங்கள் கொடுக்குறீங்களோ, மரியாதையை கொடுக்குறீங்களோ, அது அடித்தட்டு மக்கள், அந்த பெண்களுக்கும் அது கிடைக்கணும். இது தைரியமாக நான் சொன்னோடனே அவர் அப்படியே என்னுடைய பார்த்தார். எனக்கு மட்டும் கொடுத்தால் போராது சுவாமிஜி, நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். அடித்தட்டு மக்கள் சில பேருக்கெல்லாம் அந்த குங்குமம் இல்லைங்கிறது அப்படியே உருகி போயிடுவாங்க. கழுத்தில் மஞ்சள் கயிறு இல்லையேங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வருத்தம். கண்ணில் ஒத்திப்பாங்களே அந்த மாதிரி கணம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா பிறக்கும் போதே இதெல்லாம் நம்ம வச்சுட்டு தான் வந்தோமே தவிர கணவனுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை.
இந்த மாதிரி அந்த காஞ்சி ஆச்சாரியருக்கே பேசுவதற்கு எனக்கு அந்த தன்னம்பிக்கையை, இதெல்லாம் துணிச்சல்லாம் நான் சொல்ல மாட்டேன், தன்னம்பிக்கையை கொடுத்தது பாரதியின் எழுத்துக்கள் தான், சிந்தனை தான். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், எல்லாருமே தினம் ஒரு 5 நிமிஷமாவது பாரதியின் எழுத்துக்களை நாம் படிக்கிறத பழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க அதை பண்ண ஆரம்பிக்கும். ஆக பெண்களை மதிப்பது, ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் இருப்பது, முற்போக்கு சிந்தனைகளோடு இருப்பது, இது எல்லாமே அப்பா அம்மா அப்படியே இருந்தாலும் வந்தது. அதுக்கு நல்ல தீனி போட்டது, நீர் வார்த்தது, உரம் வைத்தது பாரதியின் எழுத்துக்கள், சிந்தனைகள். அதனால கண்டிப்பாக சொல்கிறேன், மனசு வருத்தமாக இருந்தால் ஒரு பாரதியோட ஒரு பாட்டை எடுத்து வச்சு படிக்கும். அவர் வந்து கடவுளை வந்து எந்தெந்த மாதிரிலாம் பார்த்துருக்கார். கடவுள் மேலே அவருக்கு பயமே இல்லை. நான் எப்பவுமே சொல்வேன், பேசுறச்சு சொல்வா, she is a God fearing person. நான் சொல்லுவேன், why should you use that word? God loving person சொல்லுங்க, காட் ஃபியரிங்கிறது வேண்டாம். கடவுளை கண்டு ஏன் பயப்படணும்? அம்மாவை கண்டு யாராவது பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி சிந்தனைகளை எல்லாம் எனக்குள்ள விதைத்து அதை ஆக்கப்பூர்வமாக வளர வச்சதுக்கு பாரதியின் சிந்தனைகளுக்கு பெரும் பங்கு உண்டு.